ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்காரக்குடில் ஆசான் வாழ்க வாழ்க.
ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்காரக்குடில் ஆசான் வாழ்க வாழ்க.
ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்காரக்குடில் ஆசான் வாழ்க வாழ்க.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பரபிரம்மனே நம.
பரபிரம்மனே நம.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி.
அகத்தீசாய.
அகத்தீசாய.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கமகா.
அரங்கமகா.
தேசிகாய நம.
தேசிகாய நம.
சர்வதெய்வ.
சர்வதெய்வ.
சர்வகுரு.
சர்வகுரு.
சூரிய சந்திர.
சூரியசந்திர.
சுப்பிரமணியர்.
சுப்பிரமணிய.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம்.
ஓம்.
சரவண மகாஜோதி.
சரவண மகாஜோதி.
சூட்சம சடாச்சர.
சூட்சம சடாட்சர.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கனே நமக.
அரங்கனே நமக.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கமகாய போற்றி.
அரங்கமகாய போற்றி.
ஓம் சரவண பவ.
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 ஓம் ஞான தேசிகாய நமக.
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 ஓம் திருவடி ஞானம் சிவமாக்கி வைக்கும்.
திருவடி ஞானம் சிவமாக்கி வைக்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிறைமல மீட்கும்.
திருவடி ஞானம் சிவமல பயிர்க்கும்.
திருவடி ஞானமே தென்சித்தி முக்தியே.
திருவடி ஞானமே சித்தி முக்தியே.
காப்பான கருவூரார் போகநாதர்.
காப்பான கருவூரார் போகநாதர்.
கருணை உள்ள அகத்தீச சட்டைநாதர்.
கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர்.
மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர்.
மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர்.
முக்கியமா மச்சமுனி நந்திதேவர்.
முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர்.
கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார்.
கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார்.
கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர்.
கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர்.
வாப்பான வாதத்திற்கு ஆதியான.
வாப்பான வாதத்திற்கு ஆதியான.
வாசமுனி கமலமுனி காப்புதானே.
வாசமுனி கமலமுனி காப்புத்தானே.
ஓம் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அசுவினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோபால சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி.
ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜா திருவடிகள் போற்றி.
ஓம் குருபை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குருவை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகர்ஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவபிரம்மர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூளமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூலமுனிவர் முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்கனி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனார்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனத்குமாரர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தே திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திர திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் வெண்ணிலா கோடி சித்தரிடிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கொடி சித்த ரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் வெண்ணிலா கோடி சித்தரிடிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கொடி சித்த ரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி வாழ்கவே வாழ்க.
மலமரத்தான்வதம் வாழ்கவே வாழ்க.
மலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க.
மெய்ஞானத்த வந்தால் வாழ்கவே வாழ்க.
மெய்ஞான தவன்தாள் வாழ்கவே வாழ்க.
மனமிலான் பாதமே ஓ முருகா எனது தாயே எனது தந்தையே தயாபரனே தேவாதி தேவா என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு தாயே முருகா.
மலமில்லான் பாதமே. ஓம் முருகா. எனது தாயே எனது தந்தையே தயாபரனே தேவாதி தேவா என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பாதை பாரு. தாயே முருகா.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன்.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன்.
தாயே முருகா அதற்குரிய அறிவையும் பரிபக்குவத்தையும் உடல் பலத்தையும் மனபலத்தையும் தந்து அடியேன் செயல்பட அருள் புரிங்கள் தாயே முருகா.
தாயே முருகா. அதற்குரிய அறிவையும் பரிபக்குவத்தையும் உடல் பலத்தையும் மனபலத்தையும் தந்து அடியேன் செயல்பட அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
முருகா. அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
முருகா.
முருகா.
அகத்தீஸ்வரா ராமலிங்க சாமிகளே ஆறுமுக அரங்கா அடியேன் தினமும் மறவாமல் சலிப்பில்லாமல் சோர்வில்லாமல் உங்கள் நாமத்தை சொல்ல அருள் புரிங்க தாயே முருகா.
அகத்தீஸ்வரா. ராமலிங்க சுவாமிகளே. ஆறுமுக அரங்கா. அடியேன் தினமும் மறவாமல் சலிப்பில்லாமல் சோர்வில்லாமல் உங்கள் நாமத்தை சொல்ல அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேனுக்கு ஞான சித்திக்க அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேனுக்கு ஞானம் சித்திக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அகத்தீஸ்வரா ராமலிங்க சாமிகளே ஆறுமுக அரங்கா தாயினும் மிக்க தயவுடைய தெய்வமே ஞானத்திற்கு உண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரிங்க தாயே முருகா.
அகத்தீஸ்வரா. ராமலிங்க சுவாமிகளே. ஆறுமுக அரங்கா. தாயினும் மிக்க தயவுடைய தெய்வமே. ஞானத்திற்குண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேனுக்கு வறுமையில்லா வாழ்வும் நோயில்லா வாழ்வும் கடன் சுமை இல்லாத வாழ்வும் வாழ அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேனுக்கு வறுமையில்லா வாழ்வும் நோயில்லா வாழ்வும் கடன் சுமை இல்லாத வாழ்வும் வாழ அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் எவ்வுயிர்களுக்கும் இடையூறு செய்யாமல் இருக்க அருள் புரிய வேண்டும்.
அடியேன் எவ்வுயிர்களுக்கும் இடையூறு செய்யாமல் இருக்க அருள் புரிய வேண்டும்.
பிற உயிர்களால் அடியேனுக்கும் அடியேன் குடும்பத்தாருக்கும் அடியேனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
பிற உயிர்களால் அடியனுக்கும் அடியேன் குடும்பத்தாருக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 ஓங்காரக்குடிலாசான் விரைவில் பாலகனாய் வெளிப்பட்டு உலக மாற்றத்தை நிகழ்த்த அருள் புரிங்க தாயே முருகா.
ஓங்காரக்குடிலாசான் விரைவில் பாலகனாய் வெளிப்பட்டு உலக மாற்றத்தை நிகழ்த்த அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரிங்க தாயே முருகா.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 நாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரிங்க தாயே முருகா.
நாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் எல்லா மக்களுக்கும் உங்கள் புகழையும் உங்கள் பெருமையும் உங்கள் நாமத்தையும் பணிவோடு தெளிவாக சொல்ல அருள் புரிய வேண்டும்.
அடியேன் எல்லா மக்களுக்கும் உங்கள் புகழையும் உங்கள் பெருமையையும் உங்கள் நாமத்தையும் பணியோடு தெளிவாக சொல்ல அருள் புரிய வேண்டும்.
பொதுமக்கள் மனதில் நீங்கள் சார்ந்திருந்து அன்னதானத்திற்கு மனமுகந்து பொருளுதவி வர அருள் புரிங்க தாயே முருகா.
பொதுமக்கள் மனதில் நீங்கள் சார்ந்திருந்து அன்னதானத்திற்கு மனமுகந்து பொருளுதவி வர அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 உங்கள் திருவடிக்கு அடியேன் தொண்டு செய்யும் போது எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரிங்க தாயே முருகா.
உங்கள் திருவடிக்கு அடியேன் தொண்டு செய்யும் பொழுது எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் கைகளால் செய்த பாவத்தையும் சிந்தையால் செய்த பாவத்தையும் பார்வையால் செய்த பாவத்தையும் சொல்லால் செய்த பாவத்தையும் செயலால் செய்த பாவத்தையும் உடம்பால் செய்த பாவத்தையும் உயிர் கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும் எல்லா பாவங்களையும் பொறுத்து மன்னித்து அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் கைகளால் செய்த பாவத்தையும் சிந்தையால் செய்த பாவத்தையும் பார்வையால் செய்த பாவத்தையும் சொல்லால் செய்த பாவத்தையும் செயலால் செய்த பாவத்தையும் உடம்பால் செய்த பாவத்தையும் உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும் எல்லா பாவங்களையும் பொறுத்து மன்னித்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் இனி மேலும் எந்த பாவமும் செய்யாதிருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் இனி மேலும் எந்த பாவமும் செய்யாதிருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் மரணமில்லா பெருவாழ்வு பெற அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் பழமில்லா பெருவாழ்வு பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 நீங்கள் பெற்ற பேரின்பத்தை அடியேனும் பெற அருள் புரிங்க தாயே முருகா.
நீங்கள் பெற்ற பேரின்பத்தை அடியேனும் பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அகத்தீஸ்வரா.
அகத்தீஸ்வரா.
ராமலிங்க சாமிகளே.
ராமலிங்க சுவாமிகளே.
ஆறுமுக அரங்கா.
ஆறுமுக அரங்கா.
அடியேன் பெண்களால் பகைவர்களால் கயவர்களால் வஞ்சகர்களால் துஷ்ட தேவதைகளால் துஷ்ட மிருகங்களால் பேய் பூத கணங்களால் சீதோசர நிலையால் அரசாங்கத்தால் காவல்துறைகளால் இழல் சந்துக்களால் தீய சக்திகளால் பில்லி பிணி சூன்யம் ஏவல்கள் மந்திரங்கள் பிறருடைய தீய பார்வையாலோ பிறருடைய தீய சிந்தையாலோ உலகில் உள்ள எந்த தீய சக்திகளாலும் அடியனுக்கும் அடியன் குடும்பத்தாருக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க கருணை கொண்டு அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் பெண்களால் பாயவர்களால் கயவர்களால் வஞ்சகர்களால் துஷ்ட தேவதைகளால் துஷ்ட மிருகங்களால் பேய் பூத கணங்களால் திரிதோஷ நிலையால் அரசாங்கத்தால் காவல்துறைகளால் சந்திகளால் தீய சக்திகளால் பில்லி பிணி சூனியம் ஏவல்கள் மந்திரங்கள் பிறருடைய தீய தீய பார்வையாலோ பிறருடைய தீய சிந்தையாலோ உலகில் உள்ள எந்த தீய சக்திகளாலோ அடியனுக்கும் அடியன் குடும்பத்தாருக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க கருணை கொண்டு அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க குடும்பங்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க குடும்பங்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு
அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்கின்ற உள்நாட்டு வெளிநாட்டு அன்பர்கள் வாழ்க வாழ்க.
அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்கின்ற உள்நாட்டு வெளிநாட்டு அன்பர்கள் வாழ்க வாழ்க. அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரிங்க தாயே முருகா.
அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 நாயினும் கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாருங்க தாயே முருகா.
நாயகன் கலைஞனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாருங்கள் தாயே முருகா.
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 நீங்களெல்லாம் பெரியவங்க தாயே.
நீங்கள் எல்லாம் பெரியவர்கள் தாயே.
நீங்களெல்லாம் புண்ணியவங்கள் தாயே.
நீங்கள் எல்லாம் புண்ணியவான்கள் தாயே.
நானும் பாவிதான் தாயே.
நானும் பாவிதான் தாயே.
என்னை ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாருங்க தாயே முருகா.
என்னை ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாருங்கள் தாயே முருகா.
ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்காரக்குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்காரக்குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்காரக்குடிலாசான் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் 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 கோடான கோடி யுகம் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் கோடான கோடிகள் வாழ்க வாழ்க.